Okay sir.
வயசுக்கும்
இது உணர்ச்சிகளுக்கும் சம்மந்தம் கிடையாது.
உணர்ச்சிக்கும்.
ஸோ எந்த வயசு வேணாலும் இருக்கலாம்.
ஆமாம், எந்த வயசு வேணாலும் உணர்ச்சி வரும். ஆனால் ஒழுங்காக ஆம்பளை பண்ணால் வரும், ஒழுங்காக ஆம்பளை பண்ணலன்னா வராது.
ஆம்பளை தான் சார் பண்ணணும், அப்புறம் வேற யார் பண்ணுவா?
கணவன் ஒழுங்காக சொல்கிறேன், எங்கே நிறைய பேர் பண்ணுறாங்க, பொம்மை மாதிரி வச்சுருக்கிறாங்க பொண்டாட்டியை.
அதான் சொல்கிறேன், பண்ண மாட்டேங்கிறாங்களே. ஆமாம்
நிறைய பேர் பாவமாக இருக்குது. எனக்கே நிறைய கேள்வி கேட்டு கேட்டு காதெல்லாம் பிடிச்சி போச்சு.
ஆமாம் சார், என்ன கேட்டு கேட்டு காதெல்லாம் பிடிச்சி போச்சு.
உனக்கு என்ன கேட்டுச்சே?
இதே தான் கேட்குறாங்க, ஏம்மா நீ அந்த ஷோ பண்ணுறல கொஞ்சம் கேட்டு சொல்லாமா டாக்டர்கிட்டன்றாங்க.
என்ன கேட்டு சொல்லணும்?
அதான் நம்ம வீட்டுக்காரர் கிட்ட கூட வரமாட்டேங்கிறாங்க, போனாலும் உடச்சிப்பே அப்படின்றாங்க.
ஆமாம், நான் தான் கிட்ட விட வரமாட்டாங்க தான் கேப்சூல் வச்சுக்கிற சொல்லியிருக்கேன் உங்கள்கிட்ட.
அதை சொன்னா எங்க சார் கேட்குறாங்க?
சார் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரே ஒரு கேப்சூல் போட்டால் போதும், அன்றைக்கி ஃபுல்லாக முதல் இரவு தான்.
அதை?
ஒரு கேப்சூல் போட்டு நல்லா என்ஜாய் பண்ணலாம், மனைவி திருப்திப்படுத்தலாம், சந்தோஷமாக வச்சுக்கலாம். தயவுசெய்து விரக்தியில் இருக்கும் ஆண்கள் இந்த ப்ரோக்ராம் மூலிமா நேராக வாங்க, கண்டிப்பாக சந்தோஷமாக இருப்பீங்க. மனைவி ரொம்ப சந்தோஷமாக வச்சுக்குவீங்க. மனைவி உங்கள் மேலே ஒரு வெறுப்பு உண்டாகாது. வாழ்க்கையில் நீங்கள் செக்ஸ் லைஃப்பில் நல்லா என்ஜாய் பண்ணலாம். அது மாதிரி ட்ரீட்மெண்ட்லாம் நான் தரேன், நம்பி வாங்க, ஆரோக்கியமாக இருக்கலாம்.